வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு பயங்கரமான அதிரடியில் காணப்படுது. நம்மளுக்கு வந்து கடந்த 2 நாட்களாகவே இதோட அதிரடியான ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகரிச்சிருக்கு. இது மேலும் நாளை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சொல்ல இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 120ஆகும். 8 கிராம் 960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 960 காணப்படுறதில்ல. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாகவே நீடிக்கிற விலை. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் 1000 இல்லை 2000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9840 காணப்பட்டது. 49 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9889 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,720 காணப்பட்டது. 392 ரூபாய் விலையேற்றத்தோ 79,112 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் சவரனுக்கு 1304 ரூபாய் விலையேற்றம் காணப்படவில்லை. மேற்கொண்டு இது 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 2500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9020 காணப்பட்டது. 45 ரூபாய் விலையேற்றத்தோட 9065 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 72,160 காணப்பட்டது. 360 ரூபாய் விலையேற்றத்தோட 72,520 காணப்படுது. 2 நாளில் சவரனுக்கு 1200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படல. இது மேற்கொண்டு 1000லேருந்து அதிகபட்சமாக 2300 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்பு.